கன்னி ராசி நபர்களுக்கு 2025 மே மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பலனை தான் பார்க்க போகிறோம். ராகு கேது ஒரு நல்ல இடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தீர்மானிக்கிறது ராசிலேருந்து ஒரு 6ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லலாம். 6ல் வரக்கூடிய ராகு இந்த முறை உங்களுக்கு நிச்சயமாக 6ஆம் பாவத்தில் உள்ள நல்ல விஷயங்கள் இல்லை கெடு விஷயத்தை அழித்தல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் 12ல் கேது, சிம்ம வீடு 12ல் கேது, விரய வீடு, இழப்புகளை தரக்கூடிய வீடு அப்படிங்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக சேமிப்பு, பாக்கெட் மணி, இன்வெஸ்ட்மெண்ட்டு, சிறு குறு சேமிப்பு, இதை குறிக்கிறதும் 12 தான். காரணம் என்னென்னா, வரவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் செலவுகளை எந்த அளவுக்கு சுருக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் மீதி பணம் தங்கும். இப்போ செலவுக்கும் சேமிப்புக்கும் கனெக்ட் இருக்குல்ல, அதை குறிக்கக்கூடியதான் ராசிக்கு 12. அந்த இடத்துல கேது. இப்போ இதுக்கான பலன் என்னென்னா, ஃபஸ்ட்டு ராகு 6ல் வருது. கன்னிராசி நபர்கள் 6ல் ராகு வர்றது வெறும் ராகு மட்டும் இல்லை, குரு பார்வையோட ராகு வரப்போகுது கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்து வரக்கூடிய 18 மாதங்களில் கம்ப்ளீட்டாகவே குரு பார்வை ராகு வந்துடும். ஏற்கனவே குரு பயிற்சி என்ன செய்யும் அப்படிங்கிறத பேசியிருக்கோம். 10ல் குரு பதவி காலி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்து பேசியிருக்கேன். நம்ம சேனல்லே இருக்குது குரு பயிற்சி பலனை, வேணால் திரும்ப வேணால் போய் கேட்டுங்க. ஸோ அந்த 10ல் வரக்கூடிய குருவின் பார்வை ராகுக்கும் கிடைக்க போகுது இல்லையா? அப்போ குருவை போல் ராகும் வேலை செய்ய ஆரம்பிக்கும் இல்லையா? சனியின் வீட்டில் உட்காந்துருக்க ராகு இப்போ என்ன செய்ய போகுது, என்ன நடக்குன்னா, கன்னிராசி நபர்களுடைய வேலை வாய்ப்பு, சம்பள வேலைன்னு ஒன்று போகிறீங்க இல்லையா, பார்க்குறீங்க இல்லையா, அதில் நிச்சயமாக ஒரு மாற்றங்களை சந்திப்பீர்கள். மேக்சிமம் அது நல்ல மாற்றமாகவே இருக்கும். மோசமான ஜாதக அமைப்பு கொண்டவர்களுக்கே அது ஒரு தலைகீழ் மாற்றமாக போகும். அதனால் ராகு கேது பயிற்சியில் ராகுவால் ஒரு சம்பள வேலையில் ஒரு நல்ல உயர்வை பெறக்கூடிய ஒரு நிகழ்வை பெறப்போகிறீர்கள். இது ஒரு நல்ல விஷயம்.
சம்பள வேலை. அடுத்ததாக ஒரு கடன் பிரச்சனை இருக்குது. எல்லாருக்கும் மேக்சிமம் இருக்க தான் செய்யும். கன்னிராசி நபர்களுக்கு அது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டே வந்துட்டு இருப்பீங்க. கன்னிராசி நபர்கள் கொஞ்சம் கடன் பிரச்சனையை இது அப்படி அது இப்படி அது அதில் இது அதில் அப்படின்னு போட்டு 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 ஏதோ ஒன்று சமாளிச்சுக்கிட்டே வந்துட்டு இருப்பீங்க. எந்த ஒரு கடனையும் முழுசாக முடிக்க முடியாமல் போயிட்டுருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த காலகட்டத்துக்கு பிறகு கன்னிராசி நபர்கள் எப்படியும் ஒரு கடனை, ஒரு பெரிய கடனை அடைப்பதற்கான வழி உண்டு. புரியுதுங்களா? ஒரு கடன் பிரச்சனையை அடைப்பதற்கு நிச்சயமாக வழி உண்டு. அடுத்ததாக வம்பு வழக்கு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஒன்று ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த பிரச்சனையை மேக்சிமம் பேசி பாருங்க. பேச்சுவார்த்தையின் மூலியமாக தான் சரி பண்ண முடியும். அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க அப்படி பண்ணால் ஜெயிச்சிடலாம், இவங்க இப்படி பண்ணால் ஜெயிச்சிடலாம், கேஸை போடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்றும் சாதகமாக வராது. அதனால் கன்னிராசி நபர்கள் மேக்சிமம் சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலிலேயே நீங்கள் விழுவுறது பெட்டராக இருக்கும். ஒரு வம்பு வழக்கில் இருக்கிறீங்கன்னாக்கா அது அக்கம் பக்கம் பிரச்சனையோ இல்லை வேலையில் பிரச்சனையோ தொழிலில் பிரச்சனையோ எதுவோ, இது ஒரு மைண்டில் ஒரு மெயினாக வச்சுங்க. ஏன்னா குரு பார்வையெல்லாம் கிடைக்க போகிறதுனால அப்படி ஆகிடும். குரு பார்வை இல்லைன்னா பலன் வேற. இதெல்லாம் ராகுவால் கன்னிராசி நபர்களுக்கு ஒரு இது. மிக முக்கியமாக ஆறாம் பாவத்தோட மிக முக்கியமாக பலரும் இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பண்ணிட்டு இருக்கிறவர்கள், சைடு இன்கம் பார்க்கக்கூடியவர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், செய்யலாம்னு நினைக்கிறவர்கள்லாம் இது வந்து ஒரு ஏற்றமாக இருக்கும். சின்ன லெவலில் ஒரு business, side income, part time வேலை வாய்ப்பு, எக்ஸ்ட்ரா மணி, புரியுதுங்களா? இந்த மாதிரி ஏதேனும் ஒரு திறமைகள், மெயின் ஒர்க் ஏதாச்சும் ஒன்று இருக்கும் உங்களுக்கு, அது பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் இந்த மாதிரி லைனில் ஈடுபாடு உள்ள கன்னிராசி நபர்களுக்கு இது வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்கும். சைடு இன்கம் பார்க்கக்கூடிய அத்தனை கன்னிராசி நபர்களுக்கும், பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரிதான், பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒன்று சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று தொடங்கலாம், சின்ன லெவலில் பண்ணலாம், சின்னதாக ஒரு இட்லி கடை போட்டால் கூட ஓடும் அப்படிங்கிற மாதிரி வச்சிங்களா. ஸோ இது எல்லாமே ராகுவால் உங்களுக்கு ஒரு உயர்வு நிச்சயமாக. இதெல்லாம் பாசிட்டிவ் தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கிங்க. இப்போ கேது 12க்கு வருது.
கேது 12க்கு வரப்போகுது. அப்போ ராசியை விட்டு விலகிற கேது கன்னிராசி நபர்களுக்கு ஒரு சில தெளிவுகளை கொடுக்க போகுது. தெளிவு, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலாம், யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது, நம்ம எப்படி மூவ்மெண்ட் வச்சுக்கலாம், இப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவுகளை கொடுக்க போகுது. புரியுதுங்களா? ஒரு விரக்தி நிலைமையிலேருந்து நிச்சயமாக வெளில வருவீங்க கன்னிராசி நபர்கள். ஒரு விரக்தி நிலைமை, முன்னைக்கு இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனசை தேத்திக்கிட்டு ஒரு விரக்தி நிலைமையிலேருந்து வெளில வருவீர்கள். அதே சமயம் 12ல் போகிற கேது உங்களை தாராளமான ஒரு நபராக காட்டாது. 4 பேருக்கு செலவு பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். புரியுதுங்களா? செலவே இல்லாமல் காசே இல்லாமல் ஏதாச்சும் ஒரு காரியம் சாதிக்கலாமா இப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு உங்களை கொண்டாந்து தள்ளும். புரியுதுங்களா? ஒரு நீங்களே தனியாக எல்லாத்தையும் இறங்கி ஒரு செப்பரேட் பர்சனாக தனியாக குறைந்தபட்சம் 2 பேரோட நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட அதையும் கட் பண்ணி நீங்களே தனியாக ஒரு பரதேசியை போல் அலைஞ்சி திரிஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து தனியாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு 1000 பேருக்கு நடுவில் நீங்கள் வேலை பார்த்தாலும் தனியாக உங்களுக்குன்னு ஒரு கேபினை போட்டு வாயை மூடி மௌன விரதம் மேற்கொண்டு தனியாக கோயிலில் உட்காந்து புலம்புவாங்களே, அந்த மாதிரியான ஒரு தனி நபராக தனி மரமாக ஒரு உங்களுடைய வேலையை பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன ராகுவோட பலனை தனி நபராக வாயை மூடி மௌனம் காத்து அப்படி செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததாக சேமிப்புங்கிறது இந்த காலகட்டத்துக்கு போல ஒன்றும் பெருசாக இருக்காது. வர்றதை உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு உடனே ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். சேர்த்து வச்சு அப்புறம் பண்ணலாம், இப்போ பண்ணலாம், சின்ன சின்னதாக சிறுதுளி பெருவெள்ளம் வாய்ப்பே இருக்காது. அந்த பழமொழி அவுட் ஆகிடும். சிறுதுளி பெருவெள்ளம். நம்ம இன்றைக்கி சின்ன சின்னதாக ஏதாவது பண்ணாதான் நாளைக்கு பெருசாக நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாச்சும் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கேது 12 வந்ததுக்குனால என்ன நடக்குன்னா, அந்த சின்ன சின்னதாக பண்ணது வெட்டித்தனமான ஒரு பெரிய செலவாக நிற்கும். தேவையில்லாமல் செலவு சேமித்து இந்த மாதிரி வெட்டித்தனமாக விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தத்துக்கு நீங்களே உள்ளாயிடுவீங்க. இது அப்போயே வேறு ஏதாச்சும் செலவு பண்ணியிருக்கலாம், நம்ம பாக்கெட்டில் இருந்ததுனால அடுத்தவன் பார்த்துட்டான் அவனுக்கு கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு, நமக்கும் பிரயோஜனப்படலை, நம்ம ஐடியா பண்ணதும் வேலைக்கு ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஆக சேமிப்பு என்பது கொஞ்சம் சிக்கல் தான். சேமித்து எதுவும் பண்ண முடியாது, சேமிப்பு நிற்காது.
கிடைக்கிறத வச்சு உங்களை காப்பாற்றிக்கிறது ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. அதே சமயம் அடுத்தவர்களை நம்பி, பிறரை நம்பி 12ஆம் பாவம் அவுட்டாக போகிறதுனால அவுட்டு, ஏது 12க்கு போகிறதுனால அவுட்டுன்னு வச்சுக்கிங்க. பிறரை நம்பி அகலக்கால் வைக்கக்கூடாது. புரியுதுங்களா? கூட்டு கூட்டு என்பது என்னமோ பணம் போட்டு நீங்கள் ஒரு 50%, உங்கள் கூட சேர்றவங்க 50%, அதுக்கு பேர் தான் கூட்டு கிடையாது. நீங்கள் வண்டியில் ஒருத்தனை லிஃப்ட்டு அழைச்சிட்டு போனாலுமே அது பேர் கூட்டு தான். இது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், குடும்பத்திலே இருக்கலாம், வேலையிலே இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் கன்னிராசி நபர்களுடைய லைஃப்பில் இந்த கேது 12க்கு வர்றதுனால கூட்டு சேர்க்கையின் மூலியமாக, பிறரை நம்புவதன் மூலியமாக, கூட்டாளியை நம்புவதன் மூலியமாக, வாழ்க்கை துணையை நம்புவதன் மூலியமாக, தெரிஞ்சவங்களை நம்புவதன் மூலியமாக, இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர்களெல்லாம் நம்பி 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 அகலக்கால் வைத்து மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க, கரெக்டாக இருக்கும் இந்த ராகுகேது பயிற்சி. இன்னும் சொல்லப்போனால் உங்களை விட அதிகாரம் படைத்த நபர்கள் இருக்கலாம். இதுக்கு முன்னாடி இதுக்கு வரைக்கும் ஒரு பழக்கத்தில் இருக்கலாம், அரசியல் தொடர்போ அதிகாரிகள் தொடர்போ, அது கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பாட்டு பயனற்று போகும். புரியுதுங்களா? உங்களுக்கு மேலே உள்ள சக்தி வாய்ந்த நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் கூட உங்களுக்கு கை கொடுக்காம போக வாய்ப்பு இருக்குது. ஸோ எதையும் அகலக்கால், இந்த மாதிரி விஷயம்லாம் அகலக்கால் நம்பி நீங்கள் இறங்குறது யூஸ் இல்லாமல் போகும். அப்புறம் பாதியில் நீங்கள் நின்றுக்கிட்டு முழிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் பலன். நல்லா நோட் பண்ணிங்க.